அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வார தேசிய கொடியேற்று நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஒரு அற்புதமான உரையை, எழுச்சி உரையை இன்னும் பல மணி நேரம் பேசக்கூடிய அளவுக்கு அந்த சபையை கட்டி இழுத்து போடுகின்ற அளவுக்கு ஆற்றல் மிக்க வழக்கறிஞர், பன்முக திறமையாளர் கவிதாமணி சார் அவர்களுக்கு மிக்க நன்றி இந்த நேரத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்றே சார் அவர்களை பற்றி நிறைய செய்திகளை மற்றவரெல்லாம் சொன்னாங்க. கவிஞர் இளைய கவி கூட இரவு வந்து சார்கிட்ட பேசியிருக்கேன், ரொம்ப அற்புதமாக பேசக்கூடியவங்க, ஆற்றல் மிக்கவர் என்று ரொம்ப ஸ்லாகித்து சொன்னார்கள். சொன்னதை விட மிக அற்புதமான முறையில் அவர்களுடைய அவருடைய வாழ்க்கையே நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தர வேண்டும். இன்னும் பல சாதனைகளையும் சேவைகளையும் மக்கள் பணி ஆற்றுவதற்கு நெஞ்சமாற நாங்கள் மனமாற இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிறோம். இந்த நேரத்தில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அப்பாஸ் மந்திரி அவர்களுக்கும் அனைத்து மாணவ கண்மணிகளுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.